மேஷம் ராசி அன்பர்களே, உங்களை பொறுத்த வரைக்கும் பாருங்க, உங்க மனசு வெளியில நீங்க ஒரு மாதிரி முகம் இருக்கு தெரியுது இல்லையா, அந்த மாதிரி உங்க மனசு இருக்காதுங்க. உங்களோட உளவியல் சிந்தனையை நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த பதிவு பயன்பெறக்கூடிய வகையில் இருக்கும். நீங்க உங்க உளவியல் சிந்தனையை தெரிஞ்சுக்கிட்டா நீங்க இன்னுமே உங்களை நல்லா புரிஞ்சுக்க முடியும். இந்த வீடியோவை முடிஞ்ச வரைக்கும் முழுமையா பாருங்க. மேச ராசிக்காரங்க நீங்க யார் என்பதை இந்த பதிவுல சொல்லியிருக்கோம். உளவியல் ரீதியான உண்மை இது. மேசராசிக்காரங்க யோசிச்சு யோசிச்சு பேசுகிற டைப்பே கிடையாதுங்க. என்ன தோணுதோ அதை சிறப்பாக உடனடியாக பேசி அந்த பிரச்சனைக்கான தீர்வை பெறக்கூடியவங்களா இருப்பீங்க. உளவியல் ரீதியாக இது வந்து நீங்கள் ரொம்பவுமே எப்படி சொன்னால் ஒரு மைண்ட் செட் இருக்குது இல்லையா, அது ரொம்பவுமே தெளிவான மைண்ட் செட்டாக இருக்கும். மேஷம் ராசி இந்த பதிவை நீங்கள் இப்போ பார்க்குறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், உண்மையிலேயே நீங்கள் கொடுத்து வச்சவங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா உங்களுக்கான ஒரு சிறப்பான நாளாக இந்த நாள் அமையும். இந்த பதிவில் பாருங்க, மேச ராசி அப்படின்னா என்ன, இந்த ராசியில பிறந்தவங்க ஏன் இவ்வளவு துன்பம் துயரம் அடையிறீங்க? சில நல்ல விஷயம் நடக்குது, ஆனா அது ரொம்ப நாள் நிலைக்க மாட்டேங்குது. அந்த சந்தோஷம் நிலைச்சிருக்க நீங்க என்ன பண்ணணும்? உங்களோட வாழ்க்கையில நீங்க நினைச்ச மாதிரி நல்ல உயரத்தை பெற என்ன செய்யணும்? ஏன் உங்களோட வாழ்க்கையில தடை வருது? அந்த தடை தாமதத்தை உடைத்தெறிய என்ன செஞ்சா நன்மையை பெற முடியும்? உங்களை பத்தின ஒரு முழுமையான தகவலையும் தாங்க உங்களுக்காக பாருங்க இந்த பதிவுல நாங்க இப்ப சொல்லியிருக்கோம். இந்த பதிவு நிச்சயமா நீங்க பயன்பெறும் வகையில் இருக்கும். அதனால ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. நீங்க இப்ப ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. இது போல உங்க ராசிக்கு ஏன் இந்த கிரக அமைப்பு உண்டாகுது, இதனால என்னெல்லாம் நடக்கும் அப்படின்னு நீங்க உடனுக்குடன் உங்க வாழ்க்கையை பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூட வர பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்கள் போடுற பதிவுகள் ஒவ்வொன்றும் நோட்டிஃபிகேஷன் மூலம் உடனுக்குடன் உங்களை வந்தடையும் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறோம். முதல்ல மேசராசி அப்படின்னா என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். மேசராசி இந்த ஜோதிட ரீதியாக பார்த்தா நம்ம பார்க்குற பன்னிரெண்டு ராசியிலுமே முதல் ராசியாக இருக்குது. இதில் அஸ்வினி, பரணி, கார்த்திகை நட்சத்திரத்தில் ஒன்றாம் பாதம், இந்த மூணு நட்சத்திரமே மேசராசியில தான் இருக்குது. உங்களுக்கு ராசி அதிபதி அப்படின்னு பார்த்தா அது செவ்வாய். நெருப்பு ராசியின் தத்துவத்தை கொண்டவங்க நீங்கள். உங்களோட வாழ்க்கையில பாருங்க, எவ்வளவு அமைதியா இருந்தாலும் இந்த தப்பு நடக்கிற இடத்துல தயங்காம கோவப்படக்கூடியவங்க, அந்த தப்பை தட்டி கேட்கக்கூடியவங்களா நீங்க இருப்பீங்க. இந்த செவ்வாய் ராசி அதிபதி உங்களுக்குங்கிறதுனால பெரும்பாலும் பாருங்க, இந்த மேஷ ராசிக்காரங்க நிறைய பேருக்கு உங்க வீட்டுக்கு பக்கத்துல முருகன் கோயில் இருக்கும். நிறைய பேருக்கு இந்த ஒரு விஷயம் பொருந்துது. ஏன்னா செவ்வாயின் அம்சம் கொண்டவர் முருகப்பெருமான். பெரும்பாலும் நீங்க முருகப்பெருமானை தொடர்ந்து வழிபட்டாலே பெரும்பாலான பிரச்சனைகள்ல இருந்து நீங்க விடுபட முடியுங்க. இந்த ஒரு விஷயம் உண்மை. ஏன்னா உங்க ராசியின் அதிபதி செவ்வாய், செவ்வாய்க்கு அதிபதி அந்த முருகன். நிச்சயமா முருகன் வழிபாடு உங்களோட வாழ்க்கையில நிறைய விஷயத்த மாத்தும். எல்லா வகையிலுமே சிறப்பான உயர்வு பெற நீங்க செவ்வாய்க்கிழமையில முருகன் வழிபாடை தொடர்ந்து செய்யுங்க. நன்மையும் நல்ல ஒரு உயர்வையும் நிச்சயமா பெறுவீங்க.
அதே போல் உங்களுக்கு இந்த முருகன் பிடிச்ச கடவுள், எனக்கு முருகன் ரொம்ப பிடிக்குங்க அப்படின்னு சொல்கிறவங்களா இருந்தால் சரவண பவ முருகா போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காமல் மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க. மற்ற கடவுள் வேற கடவுள் தான் என்னோட இஷ்ட தெய்வம் அப்படிங்கிறவங்களுமே தொடர்ந்து செவ்வாய்க்கிழமையில் இந்த மேசராசிக்காரங்க முருகனை வழிபாடு செய்யுங்க. நன்மையும் நல்ல ஒரு உயர்வையும் முருகனோட அருளால நீங்க பெறுவீங்க. அதே போல் உங்களுக்கு பிடிச்ச இஷ்ட தெய்வத்தின் பெயரையும் கமெண்ட்ல சொல்லுங்க. உங்களுக்காக உங்க இஷ்ட தெய்வத்திடம் நாங்கள் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். எல்லா வகையிலுமே எல்லோருக்கும் நல்லது பண்றவங்களுக்கு நல்லது நடக்க நாங்களுமே வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். அதே போல் இன்னொரு வாய்ப்பு, அது என்னன்னா ஜாதக கணிப்பு. இதுதாங்க கொஞ்சம் முக்கியமான விஷயம். அதை நீங்கள் எளிமையாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சா டிஸ்கிரிப்ஷனில் பாருங்கள், ஜோதிடரோட நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி வீட்டிலேருந்தே எளிய முறையில் ஜாதக கணிப்பை தெரிஞ்சுக்கலாம். எல்லா வகையிலுமே சிறப்பான உயர்வு பெற இந்த ஒரு வாய்ப்பை தவற விடாமல் பயன்படுத்திக்கோங்க. ஏன் அப்படி சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் இவங்ககிட்ட ஃபோன் மூலியமாகவே ஜாதகம் கணிச்சிருக்காங்க. இப்போ பாருங்க, அவங்களோட வாழ்க்கையில நல்ல ஒரு சிறப்பான உயர்வை பெற்றதா சொன்னாங்க. அதனால தான் உங்களுக்கு பயன்பெறட்டும் அப்படிங்கிற நம்பிக்கையில கொடுத்துருக்கோம். தவற விடாமல் பயன்படுத்திக்கோங்க. தொடர்ந்து நாம இந்த மேச ராசியை பற்றின உளவியல் சிந்தனை என்ன சொல்லுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம் வாங்க. மேச ராசிக்காரங்க பெரும்பாலும் பாருங்க, இந்த செல்ஃப் டிரைவன் பர்சனாலிட்டியாக தான் இருப்பீங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, இப்போ உங்கள் வீட்லையா இருக்கட்டும், இல்லை நண்பர்களிடையே இருக்கட்டும், இல்லை உறவினர்களிடையே கூட இருக்கட்டுமே, ஒரு விஷயம் செய்யணும், அதை எப்படி செய்யணும் அப்படின்னு கலந்து ஆலோசனை செய்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தயங்காமல் அதை முதல்ல செய்யக்கூடியவங்க நீங்கள். எந்த விஷயமா இருந்தாலும் நீங்களே முன்னாடி போய் நின்று அந்த விஷயத்தை எல்லாமே சிறப்பாக செஞ்சு கொடுப்பீங்க. பெரும்பாலும் நீங்கள் யாரையுமே எதிர்பார்த்து காத்திருக்க மாட்டீங்க. உங்களுக்கான பணிகளை சிறப்பாக செய்வீங்க. உங்களுக்கு ஒருத்தவங்க ஒரு பொறுப்பு தராங்க அப்படின்னா கூட அதை சிறப்பாக செஞ்சு காட்டுவீங்க. இது வந்து மேசராசிக்காரங்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு ஸ்பெஷலான குணம் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த எதிர்பார்த்து நிற்கிறதுலாம் பிடிக்காது. அதே போல் எல்லா விஷயத்திலுமே எல்லோருக்கிட்டையுமே அந்த கண்ட்ரோலை நீங்கள் மெயின்டைன் பண்ணுவீங்க. நண்பரா உறவினரா அந்த லிமிட் இருக்கும், அதை தாண்டிலாம் எப்பவுமே நீங்கள் பேச மாட்டீங்க, உங்களோட செயல்களும் இருக்காது. அதே போல் இந்த மேச ராசிக்கு எந்த விஷயமா இருந்தாலும் ரொம்ப நேரம் யோசிச்சுக்கிட்டு உட்காந்துட்டு இருக்கிறதுலாம் பிடிக்காதுங்க. டக்குன்னு ஒரு முடிவு பண்ணுவீங்க, அதை சரியாக செய்யணும் அப்படின்னு அதுக்கான பணியை தொடங்கிடுவீங்க. ரொம்ப நேரம்லாம் எடுத்துக்க மாட்டீங்க. இது வந்து இன்னுமே சிறப்பானது அப்படின்னு சொல்லலாம். அதே போல் உங்களுக்கு என்ன தோணுதோ அதை ஒரு யோசனை இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதை செஞ்சால் சரி வருமா தப்பாக வருமா அப்படிங்கிறத யூகிக்கக்கூடியவங்களாகவும் இந்த மேசராசிக்காரங்க பெரும்பாலான நபர்கள் இருக்கீங்க. அதே போல் இந்த ஈகோ கொஞ்சம் கூட உங்ககிட்ட இருக்கவே இருக்காதுங்க. அதே போல் உங்களை யாராச்சும் தாழ்த்தி பேசுகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுவுமே பிடிக்காது. நீங்கள் யாரையும் குறை சொல்ல மாட்டீங்க, ஆனால் உங்களையுமே யாரும் குறை சொல்லக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்பவுமே கவனமாக இருப்பீங்க. யாராச்சும் உங்களை இன்சல்ட் பண்ணுற மாதிரி ஏதாவது பேசுனாங்கன்னா சண்டைலாம் போட மாட்டீங்க. அந்த நபரை உங்களோட வாழ்க்கையிலேருந்தே பெரும்பாலும் வெறுத்து ஒதுக்கக்கூடியவங்களா நீங்கள் இருப்பீங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப சாந்தமானவங்க தான், ஆனால் கோபம் வந்துருச்சு அப்படின்னா உங்களை கண்ட்ரோலே பண்ண முடியாதுங்க. ஆனாலும் பாருங்கள், அது ஒன்றும் தப்புலாம் கிடையாது. நியாயத்துக்காக கோவப்படுறது நல்லது தான். கோபம் இருக்கிற இடத்துல தான் குணம் இருக்குதுன்னு சொல்லுவாங்கல்ல, அதுக்கு நீங்கள் ஒரு சிறந்த உதாரணமாக இருப்பீங்க. அதே போல் நீங்கள் வந்து யாரையுமே ஃபாலோ பண்ண மாட்டீங்க. ஃபாலோ பண்ணுறதை விட நீங்கள் லீடாக தான் இருப்பீங்க எந்த ஒரு விஷயமா இருந்தாலுமே. அதே போல் உங்களுக்கான ஒரு வாழ்க்கை துணையாக இருக்கட்டும், உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்களா இருக்கட்டும், அவங்களுக்காக உண்மையான அன்பை நீங்கள் செலுத்தக்கூடியவங்களா இருப்பீங்க. அதே போல் உண்மையான அன்பை எதிர்பார்க்கக்கூடியவங்களா இருப்பீங்க. அந்த அன்புக்கு யாராவது துரோகம் செஞ்சுட்டா அவங்கள மன்னிக்கவே மாட்டீங்க. இந்த மேசராசிக்காரங்க பெரும்பாலும் பாருங்க கொஞ்சம் டிசிப்ளினாக இருப்பீங்க. இருக்கிற இடத்த ரொம்ப சுத்தமாக வச்சுக்கணும் அப்படின்னு நினைப்பீங்க. நீங்கள் இப்போ ஒரு இடத்துக்கே போகிறீங்க, அங்கே அந்த இடம் உங்களுக்கு பிடிக்கல, ரொம்ப அசுத்தமாக இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடத்துல திரும்பி வந்துடுவீங்க. இல்லைன்னா உங்கள் வீடாக இருந்தால் நீங்களே பாருங்கள் அப்படியே நீட்டாக க்ளீன் பண்ணி தான் வைப்பீங்க. ஏதாவது பொருள் கலைஞ்சிருந்தா கூட உங்களுக்குலாம் பிடிக்காது. இந்த மேசராசியில் பிறந்தாலே பாருங்கள், ஏழை பணக்காரன் சின்னவன் பெரியவன் இப்படி ஒரு வித்தியாசம் இருக்காது. ஏதாச்சும் ஒரு பொறுப்பு உங்ககிட்ட இருக்கும். படித்தவங்களா இருந்தால் அதுக்கேற்ற மாதிரி ஏதாவது பொறுப்பில் இருப்பீங்க. படிக்காதவங்களா இருந்தால் கூட ஊரில் ஒரு நல்ல பொறுப்பு வகிக்கக்கூடியவங்களா அந்த மேசராசிக்காரர் இருப்பீங்க. குழந்தைங்க கூட பாருங்கள், ஸ்கூலில் நல்லா படித்து இந்த லீடர்ஸ் பொசிஷன்லாம் வரக்கூடிய ஒரு நிலைமை இந்த மேசராசிக்கு இருக்கும். எப்படி பன்னெண்டு ராசிலையுமே முதல் ராசியாக இருக்கோ அதுபோல் உங்களோட வாழ்க்கையிலுமே எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் முதல் இடத்தை பிடிக்கணும் அப்படிங்கிற குறிக்கோளோடு செயல்படக்கூடியவங்க. நிறைய பேர் இப்போ யோசிச்சு பாருங்கள், ஏதாவது ஒரு விஷயத்தில் முன்னிலை வகிக்கக்கூடிய பதவியில் இருப்பீங்க. மேலும் உங்களை பற்றி இன்னொரு விஷயங்க, எந்த ஒரு எமோஷனல் வந்தாலும் அதை மனசுலேயே உங்களுக்கு மறைக்க தெரியாது. கோபம் வந்தால் கோபத்தை வெளிக்காட்டுருவீங்க, சந்தோஷமாக இருந்தால் சந்தோஷத்தையும் வெளிக்காட்டிடுவீங்க. லவ்னாலும் ஃபுல்லான லவ்வை அந்த நபர்கள் மீது செலுத்தக்கூடியவங்களா மேசராசிக்காரங்க இருப்பீங்க. எப்பவுமே உங்களுக்கு ஒருத்தங்க என்ன செய்கிறாங்களோ அதை விட பல மடங்கு அன்பை திருப்பி செலுத்தக்கூடியவங்க தான் இந்த மேசராசிக்காரங்க நீங்கள். ஆனால் வெளியில் கொஞ்சம் தைரியமானவங்க போல் இருந்தாலும் ஒரு விஷயத்தை நீங்கள் செஞ்சதுக்கப்புறம் உங்கள் மனசுக்குள்ளே பாருங்கள், ஒரு சின்ன பயம், ஒரு சின்ன தடுமாட்டம் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். நம்ம சரியாக செஞ்சிட்டோமா, நம்மளை யாராவது இந்த வேலையை குறை சொல்லிடுவாங்களா அப்படிங்கிற ஒரு கவலை இருந்துட்டு தான் இருக்கும். யாரும் எதுவும் சொல்லலை அப்படின்னா ரொம்பவுமே சந்தோஷப்படுவீங்க. யாராவது ஏதாவது சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் செஞ்ச வேலையில் குறை சொல்லிட்டாங்களா, அடுத்த தடவை இந்த ஒரு பிரச்சனை வரக்கூடாது அப்படின்னு குறை வராத அளவுக்கு அடுத்த தடவை அந்த வேலையை சிறப்பாக செஞ்சு காட்டக்கூடியவங்களா நீங்கள் இருப்பீங்க. எப்போவுமே பாருங்கள், வீட்டில் கூட நீங்கள் செய்கிறத யாருமே எதுவும் குறை சொல்லக்கூடாது, நீங்கள் செய்கிற வேலையில் யாரும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது அப்படின்னு நினைப்பீங்க. அப்படிலாம் யாராவது குறுக்க வந்து டிஸ்டர்ப் பண்ணிட்டா கோபத்தால் வார்த்தைகளை விட்டு விளாசிடுவீங்க. அதே மாதிரி உங்களை யாராச்சும் கண்ட்ரோல் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுவும் பிடிக்காது. இந்த உங்களை வந்து அடிமைப்படுத்தி வேலை வாங்கணும், அவங்க சொல்கிற வேலையை நீங்கள் கரெக்டாக செய்யணும் அப்படின்னு இந்த ரூல்ஸ் போடுவாங்கள்ல, அதெல்லாம் பிடிக்காது. உங்களுக்கு ஒரு பொறுப்பாக கொடுத்து அதை சிறப்பாக செய்வீங்க. யாரும் உங்களை கண்ட்ரோல் பண்ணிலாம் இந்த மேசராசிக்காரங்கிட்ட வேலை வாங்கவே முடியாதுங்க. அதை நீங்கள் செய்யவும் மாட்டீங்க, முகத்துக்கு நேராக சொல்லிடுவீங்க. அதே அளவுக்கு நீங்கள் எடுத்த முடிவு எப்பவுமே தப்பாக போகாதுங்கிற நம்பிக்கை உங்களுக்கு இருக்கும். அதே போல் ஒரு ஒரு ரெண்டு பேர் ஒரு வேலையை செய்கிறீங்க அப்படின்னா நீங்கள் தான் முதல்ல அந்த வேலையை செஞ்சு முடிக்கணும் அப்படிங்கிற வேகத்தோடு செய்யக்கூடியவங்களா இருப்பீங்க. நிறைய பேர் பாருங்கள், இந்த மேச ராசிக்காரங்கள ஈகோ உங்களுக்கு கொஞ்சம் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அது உண்மை இல்லைங்க. அந்த உண்மை என்ன அப்படின்னு பார்த்தா அது செல்ஃப் ரெஸ்பெக்ட். அது மற்றவங்க புரிஞ்சுக்கிறது ஈகோன்னு புரிஞ்சுக்குவாங்க. மேலும் உங்களை யாராச்சும் இப்போ ஒரு சின்ன விஷயத்தில் அவமானப்படுத்திட்டா கூட போதும், உடனே ரியாக்ட் பண்ணிடுவீங்க. மனசில் வச்சுக்கிறதுலாம் பிடிக்காது. இந்த கள்ளங்கபடம் இல்லாமல் பழகிறவங்க அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அது வந்து உங்களுக்கு நல்லாவே பொருந்தும். லவ்வாக இருந்தாலும் சரி, கோபமாக இருந்தாலும் சரி, அதை உடனே வெளிக்காட்டக்கூடிய தன்மை இந்த மேசராசிக்காரங்களுக்கு இருக்குது. ஃபேக்காலாம் எதுவுமே நடிக்க மாட்டீங்க. அன்பு, கோபம் இது எதுவுமே ஃபேக்காக இருக்காது. உண்மையான உணர்வை வெளிப்படுத்தக்கூடியவங்க தான் நீங்கள். அதனால தான் பாருங்கள், பிடிக்கலன்னா கோபத்தை டக்குன்னு பட்டுருவீங்க, பிடிச்சாலும் அன்பை அதிகமாக வெளிப்படுத்துவீங்க. வெளியில் நீங்கள் ரொம்பவுமே தைரியமாக இருந்தாலும் முன்ன சொன்னாலும் அது மாதிரி தான் உள்ளுக்குள்ளே நான் எல்லாம் சரியாக செஞ்சுருக்கணும், யாராச்சும் என்ன குறை சொல்லிடுவாங்களா அப்படிங்கிற ஒரு பயம் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். மேசராசிக்காரங்களை ஃபாலோ பண்ணுறதுனா ரொம்பவுமே கஷ்டம். ஏன்னா ரொம்பவுமே பர்ஃபெக்டாக இருக்கணும் அப்படின்னு நினைப்பீங்க. இப்படி ஒரு சிறப்பான உயர்வு குணமான கொண்டவங்க தாங்க மேசராசிக்காரங்க நீங்கள்.